சென்னை மாநகர காவல்துறையின் கூடுதல் ஆணையர் சங்கர் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை இனி பார்க்கலாம்.
அதில் வந்து சில பேர் உள்ளே போய் இன்ஸ்டிகேட் பண்ணுறாங்க. இன்ஸ்டிகேட் பண்ணது அவங்க வந்து கேட்கறதுக்கு வராங்க. கேட்கறதுக்கு வந்த பிறகு எங்கள் பையங்கள்லாம் அடிச்சிட்டாங்களாமே சொல்லி கேட்குறாங்க. இது நடக்கும்போது ஆக்சுவலி க்ரௌட்லேருந்து சில பேர் வந்துட்டு ஒன்றுமே நடக்கலை பாருங்கள், ஒன்றுமே நடக்கலை சொல்கிறாங்க. அதில் சில பேர் போயிடுறாங்க. ஆனால் இந்த சில பேர் வந்து பின்னாடி ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸ் ஒரு few fellows they start pelting stones. So actually வந்து நீங்கள் குப்பத்து பீப்புள் ஒரு இன்னோசென்ட்டு, அவங்க வந்து இது இந்த இதில் பங்கேற்பு பங்கேற்பு இல்லை ஆக்சுவலி. ஆனால் சில இந்த இந்த போராட்டத்தில் வந்தக்கூடிய சில பேர் வந்து அங்கே போயிட்டு பின்னாடி இந்த கல் அடிக்கிறாங்க.
சார், கலவரத்துல கலவரக்காரர் கல்லை விட்டு எறிஞ்சாங்க, போலீஸும் திரும்ப கல்லை விட்டு எறிஞ்சது. அதே நேரத்துல போலீஸ் வந்து அவங்க தீ வைக்கிறாங்கன்றதுக்காக போலீஸும் தீ வைக்கலாமா சார்?
இல்லை, அது அதுக்கு நான் சொல்கிறேன், எங்கெங்கெல்லாம் வந்து போ
அதே கொஸ்டினோட சேர்ந்து இன்னொரு கொஸ்டின். இப்போ இது வரைக்கும் பார்த்து இல்ல இது
இல்லை, நான் உங்களுக்கு முதல்ல காட்டி நீங்கள் கொஸ்டின் கேளுங்க, நான் உங்கள் கொஸ்டினுக்கு பதில் சொல்கிறேன். நான் என்ன, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ன நடந்தது எங்களோட வருஷன் சொல்கிறோம். இதில் வந்து நீங்கள் உங்களுடைய கோர்க்கு உங்களுடைய கேள்விகளுக்கும் நாங்கள் பதில் சொல்கிறோம். ஆ okay, yeah
Sir, you can go ahead with your visual, sir. ஆனால் சுருக்கமாக போடுங்க, அது ரொம்ப லென்த்தியாக இருக்கு.
okay, this is Ice House police station attack. Okay, this is rescuing.
தந்தி டிவியில்
உங்கள் தந்தி டிவி தான்.
இது வந்து ஐஸ் ஹவுஸ் போலீஸ் ஸ்டேஷன் area தானே சார்?
ஆமாம்,
உங்க ஆட்கள் ரெக்கவர் பண்றது.
அது வந்து ஸ்டேஷனுக்குள்ளே நிறைய பேர் காட் காட்டு அதை வந்து ரெஸ்கியூ பண்ணுறாங்க.
இது என்ன சார் அது?
மிளகா பொடி மிக்ஸ் பண்ண எந்த இடம் அது?
நல்லா
இது சுங்வார் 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 ஸ்ட்ரீட்டு.
இது வந்து புரிஞ்சுதா உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு? மிளகாத்தூளை வந்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்காங்க.
எந்த தெரு சார் அது?
சுங்குவார் ஸ்ட்ரீட்,
சுங்குவார் ஸ்ட்ரீட்
சரி, தண்ணியில கரைச்சி வச்சு என்ன பண்றாங்க
மேலேருந்து அதை த்ரோ பண்ணுறாங்க. போலீஸ் வரத்தை மேலேருந்து த்ரோ பண்ணுறாங்க.
யாரு இவங்க
இல்லை, இது lot of things under investigation. இதெல்லாம் ஃபுட்டேஜ் காட்டுறோம். ம்
சார்? ஃபுட்டேஜ் சொல்றதுக்கு முன்னாடி give us some interview sir.
இது வந்து நடுக்குப்பம்,
நடுக்குப்பம்.
நடுக்குப்பம். இது வந்து ஸ்கேல் ஆஃப் வயலன்ஸ் காட்டுறோம், எப்படி நடந்துரு சொல்லி அதை காட்டுறோம். இதை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுறேன்.
எந்த இடம் சொல்லிடுங்க.
இது மாட்டாங்குப்பம் போட்டிருக்க, எழுதிருக்கல.
இதெல்லாம் ஆல்மோஸ்ட் சிமிலரு. இது எக்மோர் நாயர் பிரிட்ஜ் பக்கத்தில்.
யார் டிசி சார்?
இந்த ஜாயின்ட் கமிஷனர் உடைய வண்டி, ஜாயின்ட் கமிஷனர் வெஸ்ட் ஜோன் அவருடைய வண்டி. இந்த டிரைவர் உள்ளே இருக்கான்.
டிரைவர் மட்டும் தான்.
ஆ டிரைவர் உள்ளே இருக்கான். அவர் ஜேசி வந்து ஃப்ரண்ட்டில் போயிருக்காரு, டிரைவர் பின்னாடி வராரு. வண்டி வண்டி வந்து பிளாக் ஆனால ஜேசி நடந்து போகிறாரு.
இல்ல, J C must be having a gun, no?
J C was ahead. J C was ahead and this he had to get down from the vehicle and he was walking ahead. Okay, this vehicle was coming from the behind. இவர் கீழே இறங்கிடுறாரு, பிளாக்கில் இருக்கனால கீழே இறங்கிடுறாரு, இறங்கி போ ஃப்ரண்ட்டு போகிறாரு, வண்டி பின்னாடி வர்றது. அதில் வந்து it gets trapped in this and ஆமாம் இறங்கி போய்டுறாரு.
So இறங்கி போயிடுறாரு அவர்.
He is not there.
இறங்கி போயிடுறாருன்னு கூட when uh, on seeing this crowd, uh, he can use the firearm, no?
இல்லை, see, our uh, intention was the, these people also had gone to some side.
These people are not uh, peacefully protesting, sir. They are indulging in riot.
ஆமாம், correct.
You can open fire on them, no?
No, but we have we were by and large having maximum restraint. That's the, that is the thing. There are policemen being carried away,
Then
injury.
now intelligence coming.
Which area is this, sir? எந்த இடம் சார் இது?
இது நடுக்குப்பம். இதில் வேரியஸ் இன்ஜுரி. இது
Shankar sir, most of these videos
Have been uh, uploaded by you on the Facebook page itself.
Yeah. Yeah, we have. No, we have just wanted to show you some of the clippings to show what happened.
Yeah.
Hmm. Sorry. Mm.
Shankar sir, there is no doubt that people have been, excuse me sir. Excuse me sir. Sir, there is no doubt that people have been rioting, there has been violence, there have been antisocial elements also, that's all fine. But we just wanted to ask you one thing, because we were asking Commissioner also from the first press conference that what are you going to do with those uniformed personnel who have been rioting, who have been engaged in arson?
இல்ல, அதுல என்ன பாத்தீங்கன்னா ஒரே ஆ, இல்ல
So what are they, what, because that is, that was a very uh, wishy-washy answer to say that was mob, because there have been some five angles of the same footage being available with people.
Now நான் நாங்கள் வந்து இப்போது அதை விசாரணை பண்ணியிருக்கிறோம்.
இல்ல அதுல என்ன ஒரு கொஸ்டின் சார், இப்போ அந்த ப்ரொடெஸ்ட்ல கிட்டத்தட்ட இப்போ two hundred two two fifty கிட்ட அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க அந்த ப்ரொடெஸ்டர்ஸ்னு சொல்லி. ஸோ நம்ம சைடு வீடியோவும் வந்திருக்கு, பட் அதுல என்ன இம்ப்ளிமெண்ட் ஒன்னு இது வரைக்கும் என்ன டெவலப்மெண்ட் ஆயிருக்கு?
Because that actually
இல்லை, அதுதான் இப்போ நாங்கள் வந்து மேட்ச் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தவங்க எத்தனை பேர் அதில் இருக்காங்க. இப்போ அந்த ஜாயின்ட் கமிஷனர் குத்துறாரு பாருங்க, ப்ரௌன் சார் ரமேஷ், அவர் அரெஸ்ட் பண்ணிட்டோம். தினேஷ், சாரி தினேஷ் அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அவர் வந்து இப்போ நிறைய விஷயங்கள் நிறைய சொல்கிறாரு விசாரணையில். ஸோ அது விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எந்த குரூப் வந்து இந்த மாதிரி செய்ய சொன்னாங்க. ஸோ யாருமே அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சில ஒரு சில பிக்சர்ஸ் நான் காமிக்கிறேன். எந்த இயக்கங்கள்லாம் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்றது நான் சொல்ல வேண்டியதில்லை. நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நிறைய இயக்கங்கள் வந்து இது பின்னாடி இருக்காங்க, சதி கும்பல், சதிகார கும்பல் சொல்லிட்டே இருக்கிறோம்.
இல்ல, கண்டினியூஸா நீங்க இயக்கங்கள் தான் சொல்றீங்க, பட் எங்க
அம்மா ஆனால் அதனால் இப்போ இன்வெஸ்டிகேஷன் இருக்குனால நிறைய டீட்டெயில்ஸ் நான் சொல்ல முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் இன்னும் நிறைய பேரை பிடிக்க வேண்டியிருக்கு. ஸோ தப்பிச்சு ஓடிடுவானுங்க. இப்போ இந்த ஃபோட்டோவை பாருங்க. இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா என்ன கேரி பண்ணுறாங்க.
Osama bin Laden.
சென்டரில் வாங்க, நீங்கள் நீங்கள் சென்டரில் வந்து காமிங்க.
Sir, இதே இதை
இப்போ எங்கள் எங்கள் இதை வந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பின் லேடன் ஃபோட்டோ இருக்கு.
Sir, but carrying Bin Laden's photo, nothing wrong.
carrying இல்லை இல்லை சொல்கிறேன், இல்லை இல்லை நான் நான் இல்லை இல்லை நீங்கள் வந்து எந்த இயக்கத்தும் இயக்கம் சொல்கிறீங்களா, நாங்கள் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்கோம்.
I would say nothing wrong in that. What is wrong in carrying Bin Laden?
விசாரணை பண்ணி முடிச்சோன்னா தெளிவாக சொல்லுவோம். இதை நீங்கள் முதல்ல பாருங்க, நான் அப்புறம் நான் பதில் சொல்கிறேன்.
No, I understand, but basic question is, what is wrong in carrying Bin Laden's picture? There's nothing wrong in that.
அப்போ இப்போ இப்போ இது என்ன சொல்ல போறீங்க? Carrying this kind of photograph also there is nothing wrong in it.
I'm asking you legally.
அதான் அதான் கேட்குறேன், இது வந்து
Yeah, let me, let
No, you should
தவறு.
me, let me answer.
explain what is the legal position.
Let me, let me,
What is wrong in carrying Bin Laden's picture?
let me.
அதான் சொல்லுவார் பாருங்க.
அப்படியே இருங்க சார், ஒரே நிமிஷம் சார். அப்படி பார்த்தா வந்து விடுதலை புலிகள் வந்து தலைமை தடை தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனா Prabhakaran நடத்தப்பட்டு இன்னும் நிறைய விளம்பரங்கள் வந்துட்டு இருக்காங்க.
It only, what we want to convey is that this movement, which initially started as a students' movement, where students were involved, was somewhere towards the end hijacked by these kind of people who had a different agenda. That is what we are stressing on.
The uh, carrying of a Bin Laden's uh, photo or a truncated uh, map of uh, India showing Tamil Nadu as a different uh, country, these show the mindset and the ideology of those people who had infiltrated into this group. And they were interested not in Jallikattu per se. Their agenda was different. Their interest was to create some anarchy, prevent uh, the agitation to come to a peaceful end, and also disrupt the Republic Day functions. இது அவங்க agenda. That is what is the is conveyed through this.
Sir, okay, we
Sir sir
Sir sir சட்டசபையிலே முதல்வர் Sir சட்டசபையிலே முதல்வர் வந்து அதை பின்லாடன் பத்தி சொன்னாரு.
understand that. One second, one second. We understand that, sir.
ஆனா அவர் படம் தெளிவா இருக்கு. அவரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா இல்லையா? அவர் படம் தெளிவா இருக்கு, வண்டி ஓடிட்டு அவரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா இல்லையா?
இல்லை, அதை இப்போ அவரை பண்ணுறோம், பண்ணுவோம், கண்டிப்பாக அவங்க ஆக்ஷன் எடுப்போம்.
sir இல்ல அந்த இல்ல இந்த சார்
அது கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லை ஆட்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு. ஒரு படம் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்கள் ஒரு படம் வந்து போலீஸில் வந்து நம்ம ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இன்சிடென்ட் நடக்கிறது, ஒரு அஃபென்ஸ் நடக்கிறது, ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்த உடனே ஒரு அடுத்த நாளைக்கு போய் அரெஸ்ட் பண்ண முடியுமா? ஏன் அரெஸ்ட் பண்ண முடியுமா? தெரியாதுல்ல ஆள் யார் சொல்லி டைம் எடுக்கும்.
விசாரிக்கணும்.
இல்ல அதான் அதான்
ஒரு ஆளுடைய ஃபோட்டோ கண்டுபிடிச்சி ஃபோட்டோவில் வந்து எப்படி தெரியும்?
கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணுவோம், அரெஸ்ட் பண்ணுவோம்.
இல்ல ஒரு முதல்வரே வெளியே அவரை அரெஸ்ட் பண்ண இவ்வளவு காலதாமதம் ஏன்?
பண்ணுவோம், கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்போம், டைம்
சார், காவல்
இல்ல சார், இந்த பின்லேடன் பிக்சர் என்னைக்கு அந்த ரேலியில கொண்டு வந்தாங்க?
எடுக்கும்.
அது டேட் இருக்கா சார்?
இல்ல அதை மட்டும் சொல்லுங்க.
அது டேட் அது டேட்
இல்ல அந்த ரேலியில என்னைக்கு டேட்ல இதை கொண்டு வந்தாங்க?
இது வந்து I think it is about twentieth twenty twentieth அப்படி இருக்கும், அந்த அளவில் இருக்கும். எக்ஸாக்டாக தெரியல, பட் அந்த டைமில் தான் இருக்கும் அது.
பட் பட் இந்த இல்ல இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த இயக்கத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து தடா ரஹீம் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது நாங்க நடத்தின ப்ரொடெஸ்ட் ஃபோர் டுவெல் சிக்ஸ்டீன்ல வந்து நாங்க பீச்சுக்கு பீச்ல இருந்து பிஜேபி ஆபீஸ் முற்றுகையிட போன விஷுவல் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
பிஜேபி அப்ப எடுத்த படம்.
பட் இது எப்படி வந்து சிஎம் வரைக்கும் போச்சு?
அவர் அவர் நீங்கள் இல்லை இல்லை சி அவர் அவரோட ஸ்டேட்மெண்ட்டில் என்ன இருக்குது நீங்கள் அதை பாருங்கள்.
லாஸ்ட் மந்த் விஷுவல் வந்து எப்படி?
இது எப்படி இது இது வந்து மரீனா இல்லையா? அவர் எடுக்கிறத இந்த காரு இதெல்லாம் வருமானா, ஆட்டோலாம் வருமானா?
இல்ல அதான் சொல்றாரு, பீச்ல இருந்து
இல்லை இல்லை யார் வேணால் என்ன சொன்னால் நம்ம அதை எடுக்க முடியாது. நம்ம what is what is available as எவிடன்ஸாக நம்ம பார்க்கணும். ஒருத்தர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தனால வந்து அது சரிப்பட. இதை பார்த்தா இந்த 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 இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எப்படி நீங்கள் சொல்லலாம் அவர் அந்த டைமில் எடுத்த மாதிரி? இது it is does it not look like this?
அவரோட பிக்சர் இருக்கே அதுல.
அவர் வந்திருக்கலாம், இல்லை இல்லை அவர் வந்திருக்கலாம், அவர் வந்திருக்கலாம்.
இல்ல அவரோட பிக்சர், தடாரஹீமோட பிக்சர் இருக்கு.
பட் இது வந்து இது இப்போ இது இது இந்த பிக்சரை பார்த்தா கண்டிப்பாக இது வந்து காமராஜர் சாலையில் எடுத்த பிக்சர் தான் அது இருந்த.
இல்ல காமராஜர் சாலை தான், பட் அதான் லாஸ்ட் டிசம்பர் மாசத்துல எடுத்ததுங்கிறாரு.
அடுத்தது இல்லை அடுத்தது பாருங்க, இத்தனை இந்த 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 ப்ரொஃபைலை நீங்கள் பார்த்தீங்கனாலே இத்தனை கருப்பு ஷர்ட்டு, எப்படி இந்த கூட்டம் வந்துடு உங்களுக்கு எல்லாரும் தெரியும். How it how it happened. அன்னைக்கு செவன் எயிட்டீன்த்லேருந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி செகண்ட் வரைக்கும் காமராஜர் சாலையில் மத்தியான நேரத்தில் என்ன காட்சி இருக்குது?
சார், இந்த புகை- இந்த புகைப்படம் வந்து காவல்துறை சார் சார்
அது மாதிரி இல்லையா இல்லையா? அது அது மாதிரி தான் இருக்குது.
சார் இந்த புகைப்படம் வந்து காவல் சார் சார் இந்த புகைப்படம் வந்து காவல்துறை இல்ல வேற ஒரு நிமிஷம் சார். இந்த புகைப்படம் வந்து காவல்துறை எடுத்ததா இல்ல சமூக வலைத்தளங்களா இல்ல மற்ற புகைப்படக்காரங்க எடுத்தாங்களா சார்?
இல்லை, அது அது நாங்கள் அது எல்லாம் நாங்கள் இப்போ டிஸ்கஸ் பண்ண முடியாது.
நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிருக்கோம், நிறைய கலெக்ட் பண்ணியிருக்கோம்.
இல்ல சார், நீங்க
பட் எங்களுக்கு we have gathered it.
இல்ல இப்ப சிஎம்ஏ அசம்பிளில வந்து கொடுத்துருக்காங்க, அதனாலதான் கேக்குறோம்.
ம்
நீங்க கொடுத்த ரிப்போர்ட்டா இல்ல அவங்க எப்படி வந்து நீங்க எப்படி அவங்க இது அனௌன்ஸ் பண்றாருன்னு கேக்குறேன்.
சரி,
இல்லை, சிஎம் எப்படி பண்ணாங்க? நாங்கள் இன்வெஸ்டிகேஷனில் we have collect,
இல்ல அப்ப நீங்க கொடுக்கலீங்களா?
இந்த இன்வெஸ்டிகேஷன்.
நாங்கள் இன்வெஸ்டிகேஷனில் கலெக்ட் பண்ணியிருக்கிறோங்க இந்த ஃபோட்டோஸு.
சரி, அடுத்த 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 ஒரு கேள்வி நீங்கள் கே அடுத்த நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, அதுக்கு பதில் சொல்லணும்.
அன்னைக்கு எடுத்த ஃபோட்டோஸ் தான் அது. சிடியே இருக்குது, சிடியே இருக்கு.
அதாவது சில காவல்துறையெல்லாம் கேட்டீங்க, சில இதெல்லாம். இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. எங்கெங்கெல்லாம் வந்து காவல்துறை மீது சில குற்றச்சாட்டுகள் வந்திருக்கிறதோ அதை வந்து நேர்மையாக ப்ராப்பராக விசாரித்து அதில் யாராவது தவறு செஞ்சது தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு மேலே நல்ல நட very strict action will be taken, கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இது வந்து கமிஷனர் சொல்லியிருக்காரு. இந்த அந்த ப்ராசஸ் நடந்துட்டுருக்கு. அடுத்த பாயிண்ட் என்னென்னா, வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய அது அது ஒரு பக்கம் இருக்கும்போது அனதர் சைடில் வாட்ஸ்அப்பில் நிறைய இது மாதிரி பிக்சர்ஸ்லாம் போகிறது. சில சில சிலதெல்லாம் வந்து உண்மையும் கிடையாது. மேபி சம் அதர் இன்சிடென்ட்டோடைய பிக்சர் இங்கே எடுத்து போட்டும் பண்ணுறாங்க, அதுவும் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு தரப்பில் இருக்குது. பட் எங்கெங்கெல்லாம் வந்து ப்ரைமா ஃபேசி காவல்துறையினர் யாராவது தவறு செஞ்சிருந்தால் அது மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும்.
Sir, have you identified, sir, have you identified, sir, have you identified how, sir, have you identified how many police personnel involved in those footages?
இல்லை, so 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 far so far அதில் வந்து ரெண்டே ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர் தான் காமிக்கிறாங்க.
Two three
திரும்ப திரும்ப அதே தான் காமிக்கிறாங்க. ஒரு விமன் கான்ஸ்டபிள் வைக்கிற மாதிரி, ஒரு மேன் கான்ஸ்டபிள் வைக்கிற மாதிரி, எந்த இடம் டூ டிஃப்ரெண்ட் பிளேசஸ், எந்த இடம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், யார் என்னன்றதை நெருங்கிட்டோம்.
Two different locations.
ஒன்றும் கூடிய சீக்கிரத்தில் மண்டே எங்களுக்கு கோர்ட்டு வர்றதுனால அதுக்குள்ளே நாங்கள் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணி நடவடிக்கையும் எடுத்துருவோம்.
Has
so
Sir, there are different.
that,
இந்த அளவுக்கு நான் அஷூரன்ஸ் கொடுக்குறேன். நான் அந்த
Sir, there are.
sir, has that,
ரெண்டே ரெண்டு போலீஸை சொல்கிறத வச்சுக்கிட்டு என்டையர் டிபார்ட்மெண்ட்டையும் ப்ளேம் பண்ணுறது தவறு. நீங்களே பார்த்துருக்கீங்க வன்முறை யார் ஆரம்பித்தாங்க, எப்படி நாங்கள் வந்து அமைதியான முறையில் அவங்கள கலைஞ்சு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம்.
there are also police,
லத்தியே இல்லாமல் தான் பத்து மணி வரைக்கும் அவங்கள ரிக்வெஸ்ட் பண்ணி தான் அனுப்பிச்சிட்டு இருந்தோம். பத்து மணிக்கு மேலே தான் இந்த பிரச்சனைகளே ஆரம்பிச்சிருக்கு.
ஒரு அப்ப அந்த ஃபுட்டேஜ்ல இருக்கிற
அதனால்
sir,
ஆட்களை ட்ரேஸ் பண்ணிட்டீங்க.
Sir, there, there,
ஃபுட்டேஜில் இருக்கிற ஆட்கள் வந்து நிறைய பேரை ட்ரேஸ் பண்ணியிருக்கிறோம், ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்.
நாங்க sir Sir ஒரு நிமிஷம் இருங்க சார்.
ட்ரேஸ்னா we have identified.
இருநூறு பேர் வந்து போலீஸ் இல்லாத மற்ற ஆட்களை வந்து கைது பண்ணிருக்கீங்க based on video and other documentary evidence. நீங்க வந்து வீடியோ எவிடன்ஸ் போட்டு டிவியில நிறைய டிவியில காமிச்சிட்டாங்க. இப்படி காமிச்சோம் உங்க மென்னை இன்னும் இது வரலும் எதை அரெஸ்ட் பண்ணலையே.
இல்லை, அது நாங்கள் சொல்கிறோம். அது வந்து தெளிவாக மண்டே தான் நாங்கள் சொல்ல முடியும். இன்னைக்கு வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்கோம், அது தெல்ல தெளிவாக மண்டே சொல்லிடுவோம் என்ன பண்ணியிருக்கோம்.
sir, there is, there is a third footage which also shows a group of police personnel attacking, ransacking properties, uh, pushing down vehicles and attacking women in particular. Have you identified those women? It's a, it's a group of police personnel.
இல்லை, அது எங்களுக்கு இது வரைக்கும் விசாரணையில் ஒன்றும் தெரியல, எங்கே நடந்தது என்னன்னு தெரியல. பட் இந்த ரெண்டு மட்டும் இடமும் அந்த ஏரியாவும் தெரிஞ்சு ஏறத்தாழ நெருங்கிட்டோம். நாங்கள் மண்டே சொல்லுவோம்.
there, there, there are
இல்லை, அப்படி வந்து உங்கள்ட்ட ஃபுட்டேஜ் இருந்தால் நீங்கள் கொடுங்க. We will we will investigate that.
நீங்க அவங்ககிட்ட ஃபுட்டேஜ் சம்பந்தமா எதுன்னா எந்த ஊர்ல நடந்தாலும் இங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மதுரையில் நடந்ததை கொண்டு வந்து மதுரையில் அடிச்சாங்க பாருங்க. அன்னைக்கு காலையிலேயே வந்து என்ன அந்த குப்பத்துக்காரங்களோட பேசிட்டு இருந்தேன் நான், மீனவர்களோட. அவங்க சொன்னாங்க, சம அமைதியான முறையில் தானே கலைஞ்சு போறாங்க, ஒரு அடிச்சு ஒரு அம்மா மண்டையை உடைச்சிட்டாதாக டிவியில சொல்றாங்க, அதனால தாங்க நாங்கள் ஓடி வந்தோம் எல்லாருமே அப்படின்னு சொன்னாங்க. எங்க அடிச்சாங்கன்னே தெரியாது, எந்த டிவியில காமிச்சாங்கன்னு தெரியாது, எந்த ஊர்ல நடந்ததுன்னு தெரியாது. கடைசியில் வெரிஃபை பண்ணா மதுரையில தான் ஏதோ லத்தி சார்ஜ் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, கோயம்புத்தூர்லயே என்னமோ.
Yes, for the for the same instance, when we called, no, when we called the police personnel for the help, saying that, sir, they are telling if even one single policeman walks in here and asks us to leave without even a lathi, all of us will walk out.
so அதே வந்து இங்க காமிக்கிறாங்க. காமிச்சு பொதுமக்கள் வந்து
When we called the policeman, they were like, no, we will not come. It's our, it's a risk to our life. There, there were people, ambulances where they were not allowed. So I personally made a call asking one of the police guys, sir, they are very much openly challenging, even if one policeman walks in here, we will leave. We will leave is what they told us. In fact, we have videos of that. But none of the policemen came. They very openly said, we will not come till the evening. Let the city be the way it is. So what do you say about that, sir?
Where was it? Where was it?
G N Chetty Road, very much G N Chetty Road, corner of the G N Chetty Road. I myself was stuck there for six hours.
Okay, see, some places it could have taken place because of the traffic problem. So because of this problem, later on in the city, everywhere there was a traffic problem.
So there was no traffic.
So இதுல வந்து ரீச் பண்ண முடியல.
So there, in fact, on G N Chetty Road, there was no traffic because every hundred meters they were, they had stopped.
Okay, so what I am saying is one or two incidents, stray incidents could have happened like this. Some, some operations here and there would have taken place. But that does not mean the whole thing is, you know, right.
Sir, போராட்டத்தை சீர்குலைக்கிறதுக்காக சமூக விரோதி உள்ள புகுந்துட்டாங்கன்னு சொல்றீங்க. அதே மாதிரி காவல்துறையில சில போ சில பேர் வந்து தீ வச்சிருக்காங்க. சமூக இதெல்லாம் வந்து இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும்? எதற்காக காவல்துறையில வரவங்க
இல்ல, அதுதான் தெரியல, விசாரணை பண்ணாதான் தெரியும். முதல்ல ஆளை பிடிச்சதானே தெரியும். இப்ப இவங்களே வந்து நீங்க சொல்றீங்க அவங்க ஏன் போ கொண்டு போக கூடாதா தப்பா அப்படின்னு கேக்குறீங்க. தெரியல, விசாரணை பண்ணாதான் தெரியும் இவங்க ஏன் இந்த மாதிரிலாம் கொண்டு வராங்க. நாங்க அதுதான் சொல்றோம், இவங்க போறதுனால தானே ரிப்பப்ளிக் டே நடத்த விடாம பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தானே இவங்களுக்கு இருக்கு. காமிக்கிறான் இல்லையா, ரிப்பப்ளிக் டே நடத்தக்கூடாதுன்னு தானே அந்த இதுல போட்டிருக்கான் அவன். ஸோ இது வேற ஏதோ குரூப் காமிச்சாங்கன்னு சொல்லிடாதீங்க தயவு செஞ்சு. அன்னைக்கு இவங்க காமிச்சதுதான்
இல்ல சார், இல்ல நீங்க பிரஸ் மீட்ல என்ன சொன்னீங்கன்னா
சார் சார் கடைசியா கேள்வி, பத்திரிகையாளர்களும் தாக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பத்திரிகையாளர்கள் குறி வச்சு அடிச்சு
இல்ல
சார், ஒரு சில சம்பவங்கள் வந்து காவல்துறையினரே செஞ்சிருக்கிற மாதிரியான வீடியோக்கள்லாம் இருக்குது.
அடிச்சிருக்காங்க.
அது உயர் அதிகாரிகளோட
அது தவறு, முத்திரையும் தவறு.
இல்லை, அதுதான் சொல்லிட்டோம். கா எங்கெங்கெல்லாம் காவல்துறை தவறு செஞ்சுருக்காங்க, தவறு செஞ்ச வீடியோக்கள் வந்திருக்கோ அதை விசாரணை பண்ணி கூடிய சீக்கிரம் நடவடிக்கை எடுப்போம். அதில் வந்து யாரையும் காப்பாற்ற முயற்சி பண்ணுறதோ இல்லாட்டா அவங்க இது பண்ணுறதுக்கோ தேவையில்லை. அதை நாங்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுக்கிறோம் சொல்லியாச்சு, உறுதி கொடுத்தாச்சு.
நீங்க சார் இல்ல சார், நீங்க
பத்திரிகையாளர்கள் ஐந்து கால காவல்துறை அடிச்சிருக்காங்க நிறைய இடத்துல நிறைய இடங்கள்ல.
Correct to say you've identified?
One hour.
Is it right to say you've identified?
Yeah. We will identify it. We are in the process of identifying. We have almost identified. Soon you will see some action.
Sir, இந்த இன்சிடென்ட்ல ஏழு அமைப்புகள் ஈடுபட்டிருக்குன்னு வந்து தமிழ் சட்டசபையிலே சொல்லிட்டாங்க. இதனுடைய பெயர்களை நீங்க ஏன் சொல்லக்கூடாது? மக்கள் தெரிஞ்சு அடையாளம் பண்ணிக்கலாம்ல, யார் யார் இதெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க, என் பெயரை ரிலீஸ் பண்ணலாம்.
எதுக்கு?
ஏழு அமைப்புகள் தான் இதுல இன்வால்வ் பண்ணிருக்காங்க, இந்த கலவரத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
இல்லை, அது அது என்ன எல்லாம் ஃபுல்லாக உறுதி செஞ்சு தான் பண்ணணும். ஆ இல்லை சார், இல்லை எல்லாம் ஃபுல்லாக ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்த பிறகு சொல்லுவோம்.
சார், சட்டசபையிலே சொல்லிட்டாங்களே
நாங்கள் சொல்ல முடியாது. இல்லை, இது சொல்லிடுங்க. ஒன் ஃபார்ட்டி சொல்லியாச்சா?
சொல்லியாச்சு,
Okay, this one one forty four போட்டுருங்க.
சமூக வலைதளங்கள்ல
அது கொடுத்தாச்சு இல்லை?
ஓகே, இப்போ
சரி, அதை இனி முடிச்சிடலாம். ஒரே விஷயம்.
Shankar sir, what was the actual urgency to act on that morning? Why couldn't you wait for five more hours? Till Monday evening when the assembly was passing the
I last question I'm answering this point. You see, I told you also in the beginning that uh, many people are telling that why can't couldn't you have waited for five more hours? The, the issue is simple. One is all demands have been met. Number two, there is no justification for them to be remaining there. That means the five hours or three years which they were asking is basically to mobilize more crowd in that time and make the operation more difficult. That is the reason. So their intention was not to disperse. A few fellows were holding captive and trying to disrupt. So we cannot keep on doing, uh, ending, uh, we cannot keep on uh, letting it go endlessly.
But sir, Shankar sir, they were saying that once the assembly passes the bill, they just wanted to celebrate their victory and leave.
<clears throat> When the ordinance has been passed, when the ordinance has been passed, when the uh, Honorable Chief Minister has said that it will be passed in the assembly, it is uh, taken for uh, this one that it is a done thing. And already Jallikattu has been, he's already said that Jallikattu will show you can, you can conduct Jallikattu if you require, wherever you want to participate, you can participate. The entire essence has been given, everything is over. Now you are going on technicalities. What is the guarantee that after passing of the bill, you will not go? You will go.
But I think you would have got more public support for your action there.
No, no, but see, there is a, there is a rational, there is a um, uh, um, rational to every action.
time was very short.
You cannot keep on continuing, shift the goalpost from one place to another and demand, keep on demanding more when all your demands have been met.
Sir. இப்ப நாளைக்கு வந்து Assemble ஆக போறேன்னு சொல்லிருக்காங்க சார்.
Okay, thank you.
சங்கர் சார், சங்கர் சார், நாளைக்கு அவங்க அசம்பிள் ஆக போறேன்னு சொல்லிருக்காங்க. அவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
One forty four போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து மரீனா ஏரியா ஒரு பொதுக்கூட்டமோ பொது நிகழ்ச்சியோ நடக்கக்கூடிய இடம் கிடையாது. அது ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பல ஹைகோர்ட் ஆர்டர்ஸ் இருக்குது. அங்கே வந்து பொலிட்டிக்கல் மீட்டிங்ஸு, ரேலிஸு இப்படிப்பட்ட அசம்பிளிலாம் அலௌடு கிடையாது. ஸோ அது சம்மந்தமாக ஆல்ரெடி ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஆர்டர் இன்னைக்கு கமிஷனர் இஷ்யூ பண்ணியிருக்காரு for five police station limits, basically covering only the sand area, இந்த beach area, Marina, ice house எல்லாம் ஒன்லி the beach area மட்டும் கவர் பண்ணியிருக்காரு. இதில் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்குறோம்.
இல்ல, அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? அவங்க நாளைக்கு
அதில் என்னென்னா இந்த தடை உத்தரவு வந்து only for assemblies, processions, fast, demonstration, human chain, meetings, movement of groups etcetera. Families, அவங்க குழந்தைகள், குடும்பங்கள், குழந்தைகள், வாக்கு வாக்கர்ஸு, காலைல வாக்கு போகும்போது போகிறவங்க, ரெக்ரியேஷனுக்கு, ரிலாக்ஸேஷனுக்கு வரக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் எந்த தடையும் இல்லை. Okay, this is only to prohibit people from having assemblies, procession, fast, demonstration, இப்படிப்பட்ட ப்ரொட்டஸ்ட் டெஸ்ட்டு, மீட்டிங்ஸு, இதுக்கு தான் தடை. தவிர பொதுமக்கள் குடும்பத்தோடே வரலாம், அவங்க வந்து குழந்தைகள் அங்கே வரலாம், குழந்தை கூட வரலாம், வாக்கர்ஸ் போகலாம், காலையில் நடக்கக்கூடிய வாக்கர்ஸ் எல்லாம் போகலாம், அதெல்லாம் தடை இல்லை. ஓகே, thank you.
இல்ல இல்ல சார், நாளைக்கு Meeting பத்தி சொல்லுங்க.
Cameraman தாக்கப்பட்டதுக்கு என்ன சார் சொல்றீங்க?
students வந்து நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோசியல் சயின்ஸ் வந்து நாளைக்கு வந்து நாங்க அசம்பிள் ஆகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்க?
நாங்கள் அவங்கள்ட்ட என்ன தேவை சொல்லணும்னா, இங்கே தான் அசம்பிள் ஆகாதீங்க, எப்படி இது அசம்பிள் ஆன இடம் கிடையாது, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அது அது வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டி. ஸோ இந்த எங்கே வந்து தடை இருக்கோ அங்கே போய் நீங்கள் அசம்பிள் ஆகக்கூடாதுன்னு சொல்லுவோம். Thank you,
media பர்சன்ஸ்லாம் தாக்கப்பட்டதுக்கு என்ன சொல்றீங்க?
thank you.
அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
இல்லை, அவங்க நீங்கள் வந்து அப்படிப்பட்ட அப்படி ஏதாவது குறிப்பிட்ட சம்பவம் இருந்தால் எங்கள்கிட்ட கொண்டு வாங்க, we will take action.
காடை காட்டின பிறகு அடிக்கிறாங்க சார்.
இல்லை, எந்த யாரும் நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க
காடை காட்டின பிறகு அடிக்கிறாங்க.
Sir, sir, for the English media, we need, sir, for the English media, we need a, we need English bites.
இப்ப பாருங்க cameraman sir, நீங்க இதே இருக்கீங்க, உங்களுக்கு தேவைன்னா கூப்பிடுவீங்க, நாங்க
Just
இல்ல இல்ல விசாரி விசாரிக்கிறோம்.
வரணும், அவ்வளவுதானே சார்?
நான் தான் விசாரிக்கிறேன் சொல்றேன்.
என்ன சார் சொன்ன இதான் சார் எப்பவுமே என்ன சொல்றீங்க, காலாங்காலமா இதுதான் சொல்றீங்க, நீங்க அடிச்சிடுறீங்க,
நீங்க எவிடன்ஸ் கொடுங்க சார். நீங்க எவிடன்ஸ் வந்து கொடுங்க, விசாரணை பண்ணுங்க.
சார்.
அதுக்கப்புறம் விசாரிக்கிறோம் அப்படின்னு தான் சார் சொல்றீங்க.
நீங்கள் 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 ஏதாவது அப்படி அப்படி இன்சிடென்ட் தான் சொல்லுங்க, நான் ஆக்ஷன் எடுக்கிறோம். Don't worry. Okay.